அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் துஆ சம்பந்தப்பட்ட சில ஹதீஸ்களை பார்க்கலாம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு எதிராக நீங்களே துஆ செய்யாதீர்கள், உங்களின் குழந்தைகளுக்கு எதிராகவும் துஆ செய்யாதீர்கள், உங்களின் சொத்துக்களுக்கு எதிராகவும் துஆ செய்யாதீர்கள். இப்படி துஆ செய்வது மூலம் நீங்கள் அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டு உங்களுக்கு அவன் துஆ ஏற்கின்ற அந்த நேரத்திற்கு உட்பட்டு விட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே 3009வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஓர் அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாக இருப்பது அவன் சஜ்தா செய்த நிலையில் உள்ள போதுதான். எனவே அது சமயத்தில் துஆவை அதிகமாக கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 482வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் என் இறைவனிடம் துஆ செய்தேன், ஆனால் இதுவரை அவன் ஏற்கவில்லை என்று அவசரப்படாதவரை அந்த துஆ ஏற்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் 6340வது ஹதீஸாகவும் முஸ்லிமிலே 2735வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் துஆ செய்யும் பொழுது எங்களுக்கு எதிராகவே நாம் துஆ செய்யக்கூடாது. சில வேளை ஏதாவது பிரச்சனை கஷ்டம் என்று வந்தால் நாம் எங்களுக்கு எதிராகவே துஆ செய்யக்கூடிய நிலையும் இருக்கலாம். இவ்வாறு நாம் எங்களுக்கு எதிராக துஆ செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதேவேளை எங்களினுடைய குழந்தைகள் தப்பு தவறுகள் செய்தால் நாம் அவர்களுக்கு எதிராக துஆ செய்யக்கூடாது. அப்படி நாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராக துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரத்தில் துஆ செய்தால் அது அவர்களுடைய இன்மை மறுமை இரண்டுடைய வெற்றியையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாம் இவ்வாறான விடயங்களை தவிர்த்து கொள்வது சிறந்தது. அதே நேரம் நாம் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் சஜிதாவில் இருக்கும் நிலையில் துஆ செய்ய வேண்டும். சஜிதாவில் இருக்கும் நிலைதான் நாம் அல்லாஹ்வுடன் மிகவும் நெருக்கமாக இருக்கும் நிலையாகும். எனவே நாம் எங்களினுடைய துஆக்களை சஜிதாவில் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரம் நாம் அல்லாஹ்விடம் சளைக்காமல் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். எங்களினுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கக்கூடாது. ஒரு நாள் அது ஏற்கப்படும். எங்களுக்கு இம்மையில் அந்த துஆ ஏற்கப்படாவிட்டாலும் அல்லாஹ் எங்களுக்கு அதற்குரிய பிரதிபலனை மறுமையில் தர காத்திருக்கின்றான் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் கையேந்தி எங்களுடைய தேவைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் அல்லாஹ் எங்களினுடைய துஆவை ஏற்றுக்கொள்ளுவான். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளப்படும் துஆ எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், இரவின் நடுப்பகுதியிலும் கடமையான தொழுகைக்கு பின்னரும் கேட்கப்படும் துஆ ஆகியவை ஒப்புக்கொள்ளப்படும் துஆக்களாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 3499வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்விடம் துஆ செய்யும் பூமியில் வசிக்கின்ற எந்த முஸ்லிமும் குற்றமிழைப்பதை அல்லது உறவை பிரிந்திருப்பதை கேட்காமல் வேறு எந்த துஆ செய்தாலும் அவருக்கு அதை அல்லாஹ் வழங்காமலோ அல்லது அவரை விட்டும் அதற்கு பகரமாக தீமையை நீக்காமலோ இருப்பதில்லை என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர், இனி நாங்கள் அதிகமாக துஆ செய்வோம் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வும் கேட்பதை அதிகமாக வழங்குபவன்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 3573வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். எனவே நாமும் அதிகம் அதிகம் எங்களினுடைய தேவைகளை கையேந்தி பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருப்போம். சுஜூதில் அல்லாஹ்விடம் மன்றாடி எங்களினுடைய தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்யும் பொழுது எங்களினுடைய துஆ இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையே என்று மனம் தளர்ந்து விடக்கூடாது. கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் எங்களினுடைய தேவைகளை நிறைவேற்ற போதுமானவன். அல்லாஹ் கேட்பதை விரும்புகின்றான். எனவே நாம் சளைக்காமல் சலிக்காமல் அல்லாஹ்விடம் எங்களினுடைய தேவைகளை கேட்டுக்கொண்டே இருப்போம். அவனை தவிர எங்களுக்கு உதவி செய்பவர்கள் வேறு யாருமே இல்லை என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.